நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் நிய்யத்தின் முக்கியத்துவத்தை பற்றி கேட்டோம். ஒரு வணக்கம் அது வணக்கமாக கருதப்பட வேண்டும் என்றால் உண்மையான நிய்யத் இருக்க வேண்டும். நிய்யத் என்றால் என்ன? ஒரு காரியம் செய்வதற்கு உறுதியான எண்ணம், நிய்யத். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம் நல்ல நிய்யத் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி வந்துடும். எந்த அளவுக்கு நல்ல நிய்யத்துடைய பர்க்கத்து நாம் நம்ம வாழ்க்கையில் பெறலாம், அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நல்ல நிய்யத் இருந்தால் போதும், எதுவுமே செய்ய தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை, காசு தேவையில்லை, மக்கள் தேவையில்லை, வெறும் உண்மையான நிய்யத் இருந்தால் போதும். அதனுடைய பர்க்கத் எப்படி கிடைக்கும், அந்த ஹதீஸ்களை நாம் கேட்டு எங்களுடைய ஈமானை அதிகமாக்குவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பனி இஸ்ராயிலுடைய காலத்தில், பனி என்றால் பிள்ளைகள், இஸ்ராயில் யாருங்க? யாகூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு பேர் இஸ்ராயில். யாகூப் ஒரு பேர், இஸ்ராயில். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டு பேர்கள், ஒன்று ஈசா, இரண்டாவது மசீஹ். அப்போ இஸ்ராயில் என்றால் யாகூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள். அந்த காலத்தில் மூன்று நபர்கள் பயணத்தில் போனாங்க. அப்போ இரவு ஆயிடுச்சு, எங்கேயாவது தங்கணுமே. அந்த காலத்தில் அந்த மாதிரி ஹோட்டல்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க ஒரு குகை பார்த்தாங்க. சரி, இரவு இந்த குகையில் நாம் இருந்துடலாம் சொல்லி உள்ளே நுழைந்தாங்க. நுழைந்த உடனே ஒரு பெரிய பாறங்கல் உருண்டு வந்து அந்த வாசலை அப்படியே மூடிச்சு. வெளியில் வர முடியாது, யாருக்கும் கூப்பிடவும் முடியாது, ஃபோனும் செய்ய முடியாது. அந்த காலத்தில் ஃபோன் இல்லை, இருந்திருந்தால் கூட நெட்வொர்க் கிடைக்காது. அப்போ என்ன செய்யணும்? நாம் இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஏன் அல்லாஹ் நமக்கு இந்த மாதிரி ஆக்கிட்டான்? ஆனால் அவங்கள்ட்ட ஈமான் இருந்தது. ஈமான்னா என்ன? எல்லா காரியங்கள் யாருடைய கையில் இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது.
அந்த ஈமானுடன் இருந்தார்கள். அந்த அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அதுவும் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க சொன்னாங்க, நாம் எந்த ஒரு நல்ல செயல் அல்லாஹ்வுக்காக செய்திருக்கிறோமோ அந்த நல்ல செயலுடைய பரக்கத்தால் அல்லாஹ் இடத்துல நாம் கேட்போம். அப்போதான் அல்லாஹ் இந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு காப்பாற்றுவான். முதலாவது நபர் அவர் சொன்னார், என்னுடைய வயசான பெற்றோர்கள் இருந்தார்கள். என்னுடைய பழக்கம் என்ன, இரவில் அவங்களுக்கு பால் கொடுக்கறதுக்கு முன்னால் என்னுடைய பிள்ளைங்களுக்கு குடிக்கிறதுக்கு நான் பாலே கொடுக்க மாட்டேன், என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் கொடுக்க மாட்டேன். முதல்ல அப்பா அம்மா தான் குடிக்கணும். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்ன பால் மட்டும் கொடுத்தாரா? அந்த காலத்தில் பால் குடித்தா தான் டின்னர். இப்போ நாம தான் எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கு, ரொட்டி, ரசம் எல்லாமே வந்து தேவையில்லாமல் அதிகமாக்கிட்டோம். பால் குடித்தா போதும். அந்த பழக்கம் வந்து இருந்தது. ஒரு நாள் நான் வந்து காட்டுக்கு போனேன் மரத்தை வெட்டுவதுக்காக. திரும்பி வர்றதுக்கு தாமதமாயிடுச்சு. வந்த உடனே நான் போய் பால் எடுத்துகிட்டு வந்து பெற்றோர்களை பார்த்தா அவங்க தூங்கிட்டாங்க. இப்போ என்ன செய்யணும்? ஒன்று, இந்த நல்ல பழக்கத்தை விடலாம். ரெண்டாவது, இந்த பழக்கத்தை விடாமல் எது நான் செஞ்சேனோ அதான் செய்யணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு விஷயத்தில் உபதேசம் இருக்குது. அப்போ நான் வந்து என்னுடைய பெற்றோர்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பதை எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய குழந்தைங்க அழுதுட்டு இருக்காங்க என் காலுக்கிட்ட. ஆனாலும் அந்த நல்ல பழக்கத்தை நான் விட மாட்டேன்னு சொல்லி காலையில் தாய் தந்தைகள் தூக்கத்திலிருந்து எழுந்ததற்கு பிறகு அவங்களுக்கு பால் கொடுத்ததுக்கு பிறகு தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பால் கொடுத்தேன் குடிப்பதற்காக. யா அல்லாஹ், இந்த காரியத்தை நான் உன்னுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக செய்திருந்தால் இந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு காப்பாற்றுவாயாக. சொன்ன உடனே அந்த பாரங்கள் இருந்ததில் கொஞ்சம் நகர்ந்தது. ஆனால் வெளியில் வர முடியல. இரண்டாவது நபர் சொன்னார், என்னுடைய சித்தப்பா அவங்களுடைய மகள் இருந்தாங்க. எனக்கு அந்த பெண்ணின் மீது அதிகமாக பாசம் நேசம் இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணை நேசிக்க மாட்டான், அதை விட அதிகமான நேசம் என்னுடைய உள்ளத்தில் அந்த பெண் மீது இருந்தது. நான் போய் சொன்னேன். ஆனால் அந்த பெண் வந்து வேணாம், உங்கள் கூட எனக்கு திருமணம் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னுடைய ஆசை அப்படியே இருந்தது.
ஒரு நாள் அந்த பெண் இருந்த ஊரில் பஞ்சம் வந்துச்சு, காசு இல்லை. அப்போ என்கிட்ட வந்து காசு உதவி கேட்குறதுக்கு வந்தாங்க. அப்போது எனக்கு கெட்ட எண்ணம் வந்துச்சு, என் கூட தவறான காரியம் செய்தால் நான் உனக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அந்த பெண்ணும் அந்த கஷ்டமான காலம் இருக்கிறதே அதனால ஒப்புக்கொண்டது. ஆனால் அந்த காரியம் செய்வதற்கு ஹதீஸில் இருக்கிற வார்த்தை நான் சொல்லலை, நான் வந்து அங்கே உட்காந்துட்டேன், செய்கிறதுக்கு இருந்தேன். அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து இரையச்சம் அதிகமாயிடுச்சு. நீ செய்கிறது வந்து தவறான காரியம், அல்லாவுடைய பயம் உன்னுடைய உள்ளத்தில் வரட்டும்னு சொன்ன உடனே எனக்கு வந்து இரையச்சம் வந்துச்சு. அந்த இடத்திலிருந்து எழுந்து நான் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணை வந்து போமான்னு சொல்லி அமுச்சிட்டேன். அவள்கிட்டேருந்து நான் அந்த காசை கூட திரும்பி வாங்கலை. இறைவா, இந்த காரியம் நான் வந்து உனக்காக செய்திருந்தால் இந்த கஷ்டத்திலிருந்து நீ நமக்கு காப்பாற்றுவாயாக சொன்ன உடனே இன்னும் அந்த கல் வந்து நகர்ந்தது. ஆனால் வெளியில் வர முடியல. மூன்றாவது நபர் அவர் சொன்னார், நான் சில பேருக்கு வந்து வேலைக்கு வச்சுருந்தேன், அவங்க வேலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த ஒருத்தர் மட்டும் கூலி வாங்காமல் போயிட்டார். அவர் போயிட்டார், அவருடைய கூலி இருக்குது. அப்போது நான் வந்து என்ன பண்ணேன், அந்த அவருடைய கூலி எடுத்து என்னுடைய வியாபாரத்தில் சேர்த்துக்கிட்டேன். அந்த அவருடைய கூலியிலேருந்து ஆடோ மாடோ வாங்கி அந்த அப்படியே அந்த ஆடு மாடு அதிகமாகிட்டே இருந்தது. ஆனால் அவருடைய கூலியோடைய காசில் சில நாட்களுக்கு பிறகு அவர் வந்தார். வந்து சொன்னார், நான் யார் ஞாபகம் இருக்கா? ஆ, ஞாபகம் இருக்குது. நான் கூலி வாங்காமல் போயிட்டேன், ஞாபகம் இருக்கா? ஆ, ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் ஹதீஸோடைய வார்த்தைகள் இல்லை, புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அந்த கூலியை கொடுங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த ஒட்டகங்கள் எல்லாம், அந்த மாடுகள் எல்லாம், அந்த ஆடுகள் எல்லாம் உன்னுடையதுப்பா. ஏங்க எதுக்காக கிண்டல் செய்கிறீங்க? கூலி கரெக்டாக கொடுங்க. நான் கிண்டல் செய்யலை, உன்னுடைய கூலியோடைய காசு வச்சு தான் இதெல்லாம் நான் வந்து பிஸ்னஸில் சேர்த்து இந்த அளவுக்கு வந்து இருக்கு, எடுத்துகிட்டு போ. அவரும் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டாரு. அல்லாஹ், இந்த காரியத்தை நான் உனக்காக செய்திருந்தால் இந்த கஷ்டத்திலிருந்து நீ நமக்கு காப்பாற்றுவாயாக சொன்ன உடனே வேறு எதுவுமே செய்யலை, புல்டோசர் எடுத்துகிட்டு வரல, கிரேன் எடுத்துகிட்டு வரல, வெறும் நீயத். அந்த நீயத்து இவங்க பேசுகிறது யார் கேட்குறான்? அல்லாஹ் தாலா கேட்குறான். கேட்ட உடனே உதவி நடக்கிறது. ஏன் முதல் நபர் சொன்ன உடனே அந்த கல் வந்து தள்ளி இருக்கணும். இல்லை இல்லை, 3 நீயத்துகளுக்கும் சவாபு கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா அவங்க வந்து அந்த குகையிலிருந்து வெளியில் வந்தாங்க. அப்போ நல்ல நீயத்துடைய பர்க்கத்து பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய தொடர்பு எப்படி இருக்குது நல்ல நீயத்துக்கும் அந்த பர்க்கத்துடைய தொடர்பு. இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் தரணும். பிள்ளைகள் மீதும் மனைவி மீது செலவு செய்வதை விட பெற்றோர்களுக்கு தேவை இருந்தால் அவங்களுக்கு முக்கியத்துவம் தரணும். இன்னொரு விஷயம், ஒரு நல்ல பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் முடிந்த அளவுக்கு அந்த பழக்கத்தை விடக்கூடாது. ஒரு தடவை அந்த பழக்கத்தை நாம் விட்டோம்னு சொன்னால் மீண்டும் அந்த அளவுக்கு அந்த பழக்கம் வர்றது கஷ்டம். அதான் நம்ம சொல்லுவோம், முஸ்தஹப்பான விஷயங்கள், சுன்னத்தான விஷயங்கள் பழக்கம் என்று ஆகிவிட்டால் தேவை இல்லாமல் முடிந்த அளவுக்கு அந்த பழக்கத்தை நாம் விடக்கூடாது. சுன்னத்தான தொழுகை தொழுகிற பழக்கம் இருந்தால், நஃபிலான தொழுகை தொழுகின்ற பழக்கம் இருந்தால், நஃபிலான நோன்பு வைக்கின்ற பழக்கம் இருந்தால் நல்ல பழக்கங்களை விடக்கூடாது. புரிஞ்சிச்சாங்க? இந்த ரெண்டாவது நபர் வந்து பாவம் செய்கிறதுக்கு போனார், பாவம் செய்கிறதுக்கு போனார். அதுவும் ஒரு நீயத்து தானே, மோசமான நீயத்து இல்லை. தேவைக்குன்னு சொல்லி வந்த பெண்ணை வந்து தப்பு பண்ணாதான் நான் கொடுப்பேன்னு சொன்னது எவ்வளோ மோசமான நீயத்து. அங்கே மோசமான நீயத்தும் இருந்துச்சு, அதுக்கு பிறகு நல்ல நீயத்தும் வந்துச்சு. நல்ல நீயத்துடைய பர்க்கத் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா கெட்ட நீயத்தை பார்க்கல, நல்ல நீயத்தை பார்த்தான். தெரிஞ்சிச்சாங்க? இன்னொரு செய்தி, ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தாபிஈன். இவர் தாபிஈனா யாருங்க? யார் ஈமானுடைய நிலைமையில் சஹாபியை சந்தித்தாரோ அவர் வந்து தாபிஈ. மேலும் ஈமானுடன் வஃபாத்தானார் தாபிஈ. தாபியீன்கள்லேயே பெரிய அந்தஸ்து உள்ளவர் ஹசன் பஸ்ரி. அவர் ஒரு செய்தியை சொல்கிறாரு. ஒரு காலத்தில் ஒரு நல்ல நபர் இருந்தார். அவர் ஊரில் மக்கள் வந்து மரத்தை வணங்குறத ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கோவம் வந்துச்சு. கோவம் வந்த உடனே அவர் அந்த மரத்தை வெட்டுறதுக்கு போனார். நடுவில் ஷைத்தான் வந்து மனித ரூபத்தில் வந்தான். வந்து எங்கே போகிறீங்க? அந்த மரத்தை வெட்டுறதுக்காக போகிறேன். நான் விடமாட்டேன் உங்களுக்கு போகிறதுக்கு. இல்லை நான் விடமாட்டேன்னு சொன்னால் ஷைத்தானை கீழே போட்டு இவர் ஜெயிச்சிட்டார். இப்போ ஷைத்தான் பார்த்தான். ஷைத்தான் வந்து மனிதனாக இருக்கிறான். ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க. என்ன விஷயம்?
எப்பவுமே நம்ம நல்ல காரியம் செய்கிற நேரத்தில் யாராவது வந்து நமக்கு ஏதாவது பேசுகிறதுக்கு ஆரம்பித்தா பெரும்பாலான நேரத்தில் அது ஷைத்தானாக தான் இருப்பான். இல்லைன்னா ஷைத்தானுடைய பேச்சு கேட்டு யாரோ வந்து நம்மள்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் ஏழையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு காசு கிடைச்சிச்சின்னா நீங்கள் நிறைய தீனுடைய விஷயங்களை செய்யலாம். அப்போ அந்த மரத்தை விட்டுருங்க, நீங்கள் சொன்னால் கூட திருந்த மாட்டாங்க. நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாள் காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே உங்கள் தலைகாணியில் வந்து 2 தங்க காசுகள் உங்களுக்கு கிடைக்கும். 2 கோல்டு காயின்ஸ், 2 தீனார். பார்த்தீங்களா? நல்ல காரியத்துக்காக நிய்யத் இருந்தது, கொஞ்சம் தாமதம் பண்ணிட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? சரி, தூங்கி எழுந்த உடனே 2 கோல்டு காயின், ஹாப்பி. ஆனால் ரெண்டாவது நாள் தூங்கி எழுந்தார், கோல்டு காயின் இல்லை. கோவம் வந்துச்சு, அந்த மரத்தை நான் வெட்டுறதுக்கு போகிறேன். அதே நபர் வந்தார். எங்கே போகிறீங்க? மரத்தை வெட்டுறதுக்காக போவேன். என் கூட பல யுத்தம் செய்யுங்க, ரெஸ்லிங். ஷைத்தான் ஜெயிச்சிட்டான். ரெண்டாவது தடவை ஜெயிச்சிட்டான், மூணாவது தடவை ஜெயிச்சிட்டான். இவர் கேட்டார், 2 நாள் முன்னால் உனக்கு பலமே இல்லை, எனக்கு தான் சக்தி இருந்தது, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? சொன்னால், அன்னைக்கு நீங்கள் வந்தது அல்லாவுக்காக, இன்னைக்கு நீங்கள் வந்தது தங்க காசுக்காக. அப்போ அல்லாவுக்காகன்னு சொல்லி கிளம்புனா அங்கே அல்லாவுடைய உதவி இருக்கும். பணத்துக்காக போகிறவன் எப்படி ஷைத்தானை போய் தோக்கடிக்க முடியும்? அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நல்ல நிய்யத் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அப்போ நாம் அல்லாஹ்வுக்காக ஏதாவது ஒரு செயல் செய்கிற நேரத்தில் பயப்படக்கூடாது. அவர் வருவார், இவர் பேசுவார், இவர் இது பண்ணுவார், பயப்படவே கூடாது. அல்லாஹ்வுக்காக சொல்லி இருந்தால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்கள் நம்முடன் இருப்பாங்க. தெரிஞ்சிச்சாங்க. இன்னொரு ஹதீஸை கேளுங்க. ஒரு நபர் வந்து தர்மம் செய்யணும்னு சொல்லி போனார். நல்லவர். அந்த தர்மம் செய்தால் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியணும் சொல்லி தர்மம் செய்கிறதுக்கு போவார். அப்போ எந்த நேரத்தில் போகணும்? இரவில், இருட்டில், யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தானே அல்லாஹுக்காக தர்மம் செய்யணும். இல்லை மக்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நிற்க வச்சு 2 மணி நேரம் வெயிலில் நிற்க வச்சு கேமரா வர வச்சு எல்லாமே நின்று லைனில் நில்லுங்க திட்டு ஒரு கிலோ அரிசி, ஒரு பருப்பு, ஒரு சேலை, 500 ரூபாய் பை எடுத்து ஃபோட்டோ பிடிச்சி எல்லாமே பார்க்குற மாதிரி நாம் கொடுப்போம். கேட்டால் இல்லைங்க, அப்போ தான் யாரெல்லாம் நமக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுக்கு ப்ரூஃப் இது. நான் கேட்குறேன், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு கால் நம்முடைய மகள் இல்லை நம்முடைய சகோதரி நம்முடைய அப்பா ஏழாயி, யாராவது அவரை வந்து லைனில் நிற்க வச்சு இந்த மாதிரி ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்தா நாம் வாங்குவோமா? ரொம்ப நல்ல செயல் இல்லைங்க இது. இதெல்லாம் இல்லை, தேவை இல்லை. அல்லாஹுக்காக கொடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு நம் மீது அவங்க நம்பிக்கை வைக்கணும், அவ்வளோதான், போதும். அந்த ஃபோட்டோ எல்லாம் பிடிக்கக்கூடாது. இவர் அந்த மாதிரி ஃபோட்டோ பிடிக்கிற ஆள் இல்லை, நல்லவர். இருட்டில் போய் அல்லாஹுக்காக தர்மம் செய்யணும்னு சொல்லி போனார். போய் ஒரு நபர் கையில் போய் காசு கொடுத்துட்டாரு. காலையில் எல்லாமே பேசிக்கிட்டாங்க. திருடனுக்கு போய் யாரோ தர்மம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. திருடனுக்கு போய் அப்போ இவர் சொன்னார், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா சாரிகின், திருடனுக்கு நான் கொடுத்துட்டேன், எல்லாம் புகழ் உனக்கு தான், ஆனாலும் நான் இன்னைக்கு தர்மம் செய்வேன். திருடனுக்கு கொடுத்தா எங்கே சவாப் கிடைக்கும்? எடுத்துகிட்டு போனார். யாரோ வந்துட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு கையில் கொடுத்துட்டாரு. காலை ஆன உடனே எல்லாமே விபச்சாரம் செய்கிற பெண்ணுக்கு யாரோ தர்மம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா ஜானியா, விபச்சாரம் செய்கிற பெண்ணின் மீது நான் செலவு பண்ணிட்டேனே, தர்மம் கொடுத்துட்டேனே, இன்ஷா அல்லாஹ் மறுநாள் நான் இன்னும் தர்மம் செய்வேன். அப்போ மூணாவது நாள் போனார். அப்போது ஒருத்தர் அங்கே இருந்தார், அவர் கையில் போய் கொடுத்துட்டாரு. காலை ஆன உடனே எல்லாமே சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் வந்து பணக்காரனுக்கு போய் சதுகா கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது கேட்ட உடனே அவர் சொன்னார், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா சாரிகின் வசானியத்தின் வகனியன், அல்லாஹ் எல்லாம் புகழ் உனக்கு தான், திருடனுக்கும் விபச்சாரம் செய்கிற பெண்ணுக்கும் பணக்காரனுக்கு போய் நான் சதகா கொடுத்துட்டேனே. அப்போ அவருக்கு சொல்லப்பட்டது, அம்மா சதகதுக அலா சாரிகின், நீ வந்து திருடனுக்கு போய் கொடுத்தியே, ஃபலஅல்லஹு அன் யஸ்தஇஃப அன் சிர்கத்திஹி, அந்த காசை வாங்கி அவன் திருடாமல் நல்ல வாழ்க்கை வாழலாம் இல்லை, வாய்ப்பு இருக்குல்ல, காசு இல்லைன்னு சொல்லி தானே திருடுறான். அந்த விபச்சாரம் செய்கிற பெண்ணு அவள் கூட காசு இல்லைன்னு சொல்லி தான் தப்பான செயல் செய்து கொண்டு இருக்கிறது. அந்த காசு கிடைத்ததின் காரணமாக அந்த செயல் செய்யாமல் இருக்கலாம் இல்லை. இப்போ பணக்காரன் என்ன சொல்லுங்கள், பணக்காரரை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், கெஸ் பண்ணுங்கள். அந்த பணக்காரர் வந்து ஓஹோ இந்த மாதிரி தான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யணுமான்னு சொல்லி அவருக்கு இது ஒரு பாடமாக இருக்கலாம் இல்லை. பார்த்தீங்களா? அப்போ அல்லாஹ் தாலா கூறுகின்றான், எது எல்லாம் அம்மா சதகதுகா ஃபகத் துகுப்பிலத், நீ திருடனுக்கு கொடுத்த, விபச்சாரம் செய்கிற பெண்ணுக்கு கொடுத்த, பணக்காரனுக்கு கொடுத்த உன்னுடைய சதகா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அல்லாஹ் பார்க்கறது எது? அல்லாஹ் பார்க்கறது நீயத்து தான். ஒரு சஹாபி உஹதுடைய போரில் உஹதுடைய போருக்கு முன்னால் வரைக்கும் இஸ்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார், ரசூலுல்லாஹ்ட்ட வரவே இல்லை. போருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கின்ற நேரத்தில் அவருக்கு அல்லாஹ் தௌஃபீக் கொடுத்துட்டான். அந்த நேரத்தில் வந்தார், போர்க்களத்தில் முஸ்லீம் ஆனார், போர்க்களத்தில் இறங்கிட்டார். இறங்கி நல்லா போர் செய்து ஷஹீத் ஆயிட்டார். இப்போ அவர் வந்து ஷஹீத், சஹாபி, ஷஹீத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், அவர் சொர்க்கவாதி. ஒரு சஜிதா கூட செய்யலை, ஒரு தொழுகை, ஒரு ரக்காத் கூட தொழுகலை, ஒரு தர்மம் கூட செய்யலை. அந்த இஸ்லாத்தின் 4 தூண்கள் இருக்குல்ல, தொழுகலை, நோன்பு வைக்கலை, ஜக்காத் கொடுக்கல, ஹஜ்ஜு செய்யலை, எந்த ஒரு நன்மையும் செய்யலை. வெறும் நீயத்துடன் வந்தார், ஜிஹாது செய்தார். அந்த நீயத்து எந்த அளவுக்கு அல்லாஹ் இடத்துல அந்தஸ்து இருந்ததுன்னு சொன்னால் அல்லாஹ் அவருக்கு என்ன பாக்கியத்தை தர்றான்? சஹாபி உஸ்துஷ்ஹிதா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீத் ஆன சஹாபி, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. புரிஞ்சாங்க? இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் சஅல ஷஹாதத பிசித்கின், யாரு உண்மையாக ஷஹாதத்தை கேட்கின்றாரோ, ஷஹாதத்துனா என்னங்க? வீர மரணம். அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு பேர் என்ன? ஷஹாதத். இப்படி ஷஹாதத்தை பெறுகின்றவருக்கு என்ன சொல்லுவோம்? ஷஹீத். மன் சஅல ஷஹாதத பிசித்கின், யாரு உண்மையாக ஷஹாதத்தை தேடுகின்றார்களோ அவர் என்ன ஆவார்? அவர் தன்னுடைய படுக்கையில் இறந்தாலும் அல்லாஹ் அவருக்கு ஷஹீத்களில் சேர்த்து விடுவான். நாம் கூட இன்ஷா அல்லாஹ் அந்த நீயத்து வைப்போம், அல்லாஹ் நமக்கு ஷஹாதத்து தருவானாகன்னு சொல்லி அந்த நீயத்து வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் நமக்கும் சவாப் கிடைக்கும், ஷஹாதத்துடைய பட்டியல் நம்முடைய பேர் வரும். இன்னொரு ஹதீஸ்க்கு பல ஹதீஸ்கள் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவன் ஒருவன் காலையில் நான் நிச்சயமாக ஃபஜர் தொழுகை தொழுவேன் சொல்லி உறுதியான நியத்துடன் தூங்குறார். இந்த காலத்தில் அலாரம் எல்லாம் வச்சுக்கிட்டாரு, காலையில் நான் ஃபஜர் தொழுவேன்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து தூங்கிட்டார் ஃபஜரில். நீயத், உறுதியான நீயத், தொழுதுதான் ஆவேன்னு சொல்லி. நம்ம நீயத் மாதிரி இல்லை, தொழுவேன், உறுதியான நீயத். கல்யாணத்துக்கு போனால் பிரியாணி சாப்பிடுவேன்னு சொல்லி உறுதியான நீயத், அந்த மாதிரி காலையில் ஃபஜர் தொழுவேன்னு சொல்லி உறுதியான நீயத்துடன் இருந்தார், தூங்கிட்டார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவருக்கு, இப்படிப்பட்டவருக்கு மட்டும்தான் அவர் எழுந்த உடனே ஃபஜர் தொழுகிறார் இல்லை, அந்த ஃபஜர் கதாவாக கருதப்படாது. கதானா என்ன?
நேரத்தில் செய்யாமல் பிறகு செய்கிற இபாதத்துக்கு என்ன சொல்லுவோம்? கதா. அந்த நேரத்துடன் செய்தால் அதுக்கு பேர் என்ன? அதா. இப்போது அவருடைய தொழுகை கதாவாக கருதப்படாது, அதாவாக கருதப்படும். அப்போ இந்த தூக்கம் அல்லாட்டேந்து அவருக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பு. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அதா ஃபிராஷஹு வஹுவ யன்வி, ஒருத்தர் வந்து தூங்குறதுக்கு வந்தார், அவருடைய நியத்திற்கு ஐ யகூமா யுசல்லி மினல் லைலி, இரவில் நான் தொழுவேன்னு சொல்லி வந்துட்டார். வந்து நின்று தொழுதுட்டு அப்புறமா தூங்குவேன்னு சொல்லி தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டார். எது வரைக்கும்னு சொன்னால் ஃபஜர் தொழுகை வரைக்கும் தூங்கிட்டார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குதிப லஹு மா நவா, அவன் என்ன நியத்து வைத்தானோ அந்த நன்மை அவர்களுக்கு அவனுக்காக எழுதப்படும். வகான யௌமுஹு வகான நௌமுஹு சதகத்தன் அலைஹி மிர் ரப்பிஹி. இந்த தூக்கம் இருக்கிறது பாருங்க, அல்லாட்டேந்து அவனுக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பு. அப்போ நாம் எல்லா விஷயங்களில் நியத் எப்படி வைக்கணும்? அல்லாஹுக்காக, அல்லாஹுக்காக. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ஜத்துல் வதா. ஹஜ்ஜத்துல் வதானா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை ஹஜ் செஞ்சாங்க? ஒரே ஹஜ், கடைசி ஹஜ். அந்த ஹஜ்ஜுக்கு பிறகு, அந்த ஹஜ்ஜு முடிந்ததுக்கு பிறகு சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு வலி வந்துச்சு, கடுமையான வலி. அவர் என்ன நினச்சாரு? வஃபாத் ஆயிடுவார்னு நினச்சாரு. அப்போ சொன்னார், யா ரசூலல்லா, எனக்கு ஒரு மகள் மட்டும்தான் இருக்கிறாள். அப்போ நான் வந்து என்னுடைய சொத்தை வந்து 3ல் 2 பங்கு அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்றேன், அவ்வளோ என் மகளுக்கு அவ்வளோ தேவையில்லை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேண்டாம். அப்போ சொன்னார், பாதி சொத்து நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்துட்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், வேண்டாம். அப்போ சொன்னார், 3ல் 1 பங்கு, 1/3 நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்குறேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், 3ல் 1 பங்கு. இந்த ஹதீஸ்லேருந்து தான் சட்டம் வந்துச்சு. ஒருத்தர் வந்து வசியத் செய்கிறாரு, எனக்கு பிறகு என்னுடைய முழு சொத்து பள்ளிவாசலுக்கு போகணும், எனக்கு பிறகு சொல்லி வசியத் செய்தால் முழுமையாக நாம் கொடுக்க மாட்டோம், 3ல் 1 பங்கு தான் நாம் கொடுப்போம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய பிள்ளைகளை மற்றவங்கள்ட்ட கேட்கின்றவர்களாக விட்டு செல்வதை விட அவங்களுக்கு செல்வந்தர்களாக விட்டு செல்வது நல்லது. நீயத் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறது பெரிய அமல் தானே. அப்போது இவங்க பிள்ளைங்களுக்காக விட்டு செல்வது அந்த மாதிரி தர்மம் இல்லையா அது. ஆனால் இவருடைய நீயத்து என்ன, என் பிள்ளைங்களுக்காக நான் காசு விட்டு செல்லவில்லை என்றால் அவங்க வந்து ஏழை ஆகி மக்கள்கிட்ட போய் கேட்பாங்க, அந்த தவறு அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக நான் விட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த நீயத்துக்காக சவாப் கிடைக்கும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் படுத்துவதற்காக சொல்கிறார்கள், எந்த ஒரு காரியமும் நாம் அல்லாஹுக்காக செய்தால் அதுக்கு நமக்கு சவாப் கிடைக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்முடைய மனைவிக்கு நாம் கொடுக்குற உணவு இருக்குது பாருங்க, அந்த உணவு மனைவிக்கு தானே நாம் கொடுக்குறோம். ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இவர் எதுக்கு மனைவிக்கு உணவு கொடுக்குறாரு? மனைவின்னு சொல்லி. இவர் எதுக்கு உணவு கொடுக்குறாரு? மனைவிக்கு உணவு கொடுப்பது என் மீது அல்லாஹ் வைத்த கடமை, அந்த கடமை செய்வதற்காக நான் இந்த செயலை செய்கிறேன். அப்போது அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வுக்காக ஆயிடுச்சு இல்லை, அப்போ அதுவும் சதகா தர்மமாக கருதப்படும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்னென்ன செய்கிறோம்? அவர் படிக்கிறாரு, இவர் படிக்கிறாரு, இவர் சம்பாதிக்கிறாரு, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. நம்ம வேலைக்கு போகிற நேரத்தில் அல்லாஹ் நான் எதுக்காக வேலைக்கு போகிறேன்னு சொன்னால், நான் எதுக்காக காலேஜுக்கு போகிறேன்னு சொன்னால், ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதித்து நீ என் மீது யார் யார் மீது செலவு செய்யணும்னு சொல்லி கடமையாக்கி இருக்கிறேனோ அந்த கடமைகளை செய்வதற்காக நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி ஆஃபீஸுக்கு போனால் நாம் ஆஃபீஸில் செய்கிற காரியங்கள் எல்லாமே இபாதத்களாக கருதப்படும். அப்போது ஒவ்வொரு காரியமும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு காரியமும் நாம் யாருக்காக செய்யணும்? அல்லாஹ்வுக்காக செய்யணும், அல்லாஹ்வுக்காக செய்யணும், அல்லாஹ்வுக்காக செய்யணும். அப்போ என்ன நடக்கும்? நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தில் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். ஒரு வலியுல்லா இருந்தார். அவர் வந்து மனைவிக்கு கேட்டாங்க, அம்மா சீப்பு எடுத்துட்டு வா. மனைவிக்கு காது சரியாக கேட்கல. என்னங்க கண்ணாடி வேணுமா, முகம் பார்க்குற கண்ணாடி சொல்லி முகம் பார்க்குற கண்ணாடி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க இல்லை, நான் சீப்பு கேட்டேன். அப்போ இது வேணாவா, ஒரு நிமிஷம் இரு, கண்ணாடி கொடு. அப்போ கேட்டாங்க, எதுக்கு இந்த மாதிரி, உங்களுக்கு சீப்பு தானே வேணும். சீப்பு செய்கிறது சீவது ரசூலுல்லாவுடைய சுன்னத்துன்னு சொல்லி நான் அந்த சுன்னத்தின் மீது அமல் செய்கிறதுக்காக கேட்டேன். நீ கொண்டு வரலை, நீ கண்ணாடியை கொண்டு வந்த. கண்ணாடியில் முகம் பார்க்குறதும் ரசூலுல்லாவுடைய சுன்னத்து. அந்த சுன்னத்தின் மீது அமல் செய்வதற்காக இந்த காரியத்தை நான் செய்தேன். இன்ஷால்லா செய்வோமா? இதில் ஒரு பெரிய பயன் இருக்குது இந்த மாதிரி நம்ம நிய்யத் வச்சோன்னு சொன்னால். ஏன் நம்ம ஒவ்வொரு காரியம் செய்கிற நேரத்தில் நிய்யத்து வைப்போம். அப்போ நம்ம பாவம் செய்கிற நேரத்தில் கூட நிய்யத்து நம்ம பார்ப்போம் இல்லை, என்னுடைய நிய்யத்து என்ன இருக்குன்னு சொல்லி. அப்போ பாவம் செய்கிற நேரத்தில் என்னுடைய நிய்யத்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற நிய்யத் இருக்கிறதே, எங்களுக்கு தக்வா இருந்தால் செய்ய மாட்டோம். தக்வா இல்லாவிட்டாலும் செய்கிற நேரத்தில் நமக்கு வந்து கை சேதம் இருக்கும். அப்போ அந்த காரியம் வந்து இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா நீயத்து பார்க்குற பழக்கம் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த காரியத்தை செய்ய மாட்டோம். தவறு செய்தால் கூட குறைஞ்சிரும், அந்த பாவம் குறைஞ்சிரும் இன்ஷா அல்லா. எது நாம் கேட்டோமோ அது மீது அமல் செய்வதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.